வணக்கம். இந்த நாளில் சின்ன சின்ன வெளிச்சங்களில் இன்னொரு புதிய சிந்தனையை தெரிந்து கொள்வோம். புதிதாக வீட்டிற்கு குடி போகும்போது அல்லது புதிய வீடு கட்டி கிரகப்பிரவேசம் நடத்துகிற பொழுது முதல்ல அங்கே கொஞ்சம் உப்பு, பருப்பு, தண்ணி அதெல்லாம் வைக்கணும்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அது சடங்கோ சம்பிரதாயமோ இருந்தாலும் கூட அதனுக்கு பின்னால் இருக்கக்கூடிய நுட்பமான பொருள் என்னென்னா, ஒரு வீட்டில் தண்ணி, ஆகாரம், இது ரெண்டும் அவசியம். அது குறையாமல் இருக்கணும்னு முதல்ல அதை கொண்டு போய் வச்சு ஜெபம் பண்ணுறது. அதோடு கூட உப்பை வைக்கிறாங்க. உப்புங்கிறது நம்ம வாழ்க்கையில் நம்ம உணவில் ஒரு முக்கியமான ஒரு பொருள் இல்லையா? பைபிளில் கிறிஸ்தவர்கள் நீங்கள் உலகத்திற்கு உப்பாக இருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன் அப்படி சொல்லப்படுது? உப்பு வெண்மையாக இருக்குது, ஸோ நாமளும் பரிசுத்தமாக இருக்கணும். உப்பு ஒரு இட உணவை சுவைப்படுத்துகிறது. அப்போ கிறிஸ்தவன் ஒரு இடத்துல இருக்கிறான்னா அந்த இடத்துல சமாதானம், ஐக்கியம், ஆசீர்வாதம், ச சந்தோஷம், அன்பு, இந்த மாதிரியான சுவை அங்கே உருவாகணும். அப்போ நான் உப்பாக இருக்கிறேன்னா நான் இருக்கிற இடத்துல இதை செய்யணும். ரெண்டாவது, இதை செய்கிற நான் எப்படி செய்யணும்னா என்னை மறைச்சிக்கிட்டு செய்யணும் இல்லையா? உப்பு அப்படியே கரைஞ்சு போகுது. ஒன்று ஒரு ஒரு உணவுப் பொருள் சாப்பிட்டா, அப்பா நல்லா இருக்கே, நல்லா இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது, இந்த காய் நல்லா இருக்குது, ப்ரிப்பரேஷன் நல்லா இருக்குன்னு தான் சொல்கிறோமே தவிர இதில் கரெக்டாக உப்பு போட்டிருக்கீங்க, உப்பு நல்லா இருக்குன்னு யாராவது சொல்கிறோமா? உப்பு தான் அந்த மொத்த உணவையும் அர்த்தப்படுத்துது. ஆனால் உப்பை பற்றி யாரும் கவலைப்படுறதில்ல. உப்பு நான் இருக்கிறேன்னு காட்டுறதுக்காக ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா அந்த உணவே வேஸ்ட் ஆகிடும். எனவே நீ பரிசுத்தமாக இருக்க வேண்டும். நீ இருக்கிற இடம் அழகாக, அர்த்தமுடையதாக, சுவையுடையதாக இருக்க வேண்டும். மூன்றாவது, ஒருபோதும் உன்னை நான் தான் இதை செய்து கொண்டேன் என்று நீ பிரதானப்படுத்திக் கொள்ளக்கூடாது. அப்படி செய்யணும்னு எதிர்பார்க்கக்கூடாது, செய்யவும் மாட்டாங்க. நீ கரைந்து மறைந்து அங்கே ஒரு அர்த்தத்தை உருவாக்க வேண்டும். இப்போ கிறிஸ்தவ வாழ்க்கையில் நான் தான் இதை செஞ்சேன், நான் தான் இதை செஞ்சேன், என்னால் தான் இதை வந்துச்சு நீ சொல்லக்கூடாது. ஆனால் நீ தான் அந்த இடத்தை அர்த்தப்படுத்திருக்கணும். அப்போது கடவுள் உப்பாயிருங்கன்னு சொல்கிறாருன்னு சொன்னால் நாட் கலரை மட்டும் சொல்கிறதில்ல, அல்ல அதனுடைய அர்த்தப்படுத்துறது மட்டும் சொல்லி, இன்னொன்று மறைந்திருந்து, ஒளிந்திருந்து, அல்லது பெருமை பாராட்டாமல், நம்மளை வெளிக்காட்டி கொள்ளாமல் நம்ம பாட்டு நம்ம வேலையை செஞ்சுட்டு போகணும். ஒரு வீட்டில் உப்பு இல்லைங்கிறது வந்து அந்த நம்ம முன்னோர்கள் வந்து உப்பு காலியாகவே கூடாதுன்னு சொல்லுவாங்க, உப்பு கடன் கேட்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கையில் நாம் உப்பாக இருக்கணும்னு சொன்னால் ஒருபோதும் நாம் நம்மை குறித்த பெருமை பாராட்டி கொள்ளக்கூடாது. ஆனால் நம் வேலையை சரியாக செய்ய வேண்டும். இன்னொரு அழகான ஒரு ஆசிரியர் எழுதியிருக்கிறார், உப்பு குறைவாகவும் இருக்கக்கூடாது, கூடவும் இருக்கக்கூடாது. கிறிஸ்தவ வாழ்க்கையில் எந்த விஷயத்திலும் ரொம்ப ஜாஸ்தியாகவும் தலையிடக்கூடாது, ரொம்ப விலகியும் இருந்துடக்கூடாது. உப்பை போல சரியான அளவோடு உங்கள் குடும்பமாக இருந்தாலும், நிறுவனமாக இருந்தாலும், உறவுகளாக இருந்தாலும் நீங்கள் உப்பாய் இருங்கள், உப்புக்கு உப்பாய் இருங்கள். எனவே உப்பை பற்றி நம்ம ரொம்ப உப்புக்கு பெறாத விஷயத்தை பெருசாக பேசுகிறேடா அப்படின்லாம் சொல்லிட்டோம். அந்த உப்புக்குள்ளே இவ்வளோ விஷயம் இருக்குது. பரிசுத்தமாயிருங்கள், அர்த்தப்படுத்துங்கள், மறைந்திருந்து உங்கள் பணியை தொடர்ந்து செய்து கொண்டிருங்கள் என்பதனுடைய நோக்கம்தான் நீங்களும் நானும் இந்த உலகத்திற்கும் உப்பாய் இருக்க வேண்டும் என்ற சொல்லுக்கு பின்னால் இருக்கிற பொருள் என்கிற சிந்தனையோடு இந்த நாளை தொடங்குவோம்.